அம்பாறை மாவட்டத்தில் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து கொஞ்ச நாட்களே ஆன ஒரு பெண் குழந்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்டிருந்துச்சு. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அக்கரைப்பற்று போலீசார் தான் முன்னெடுத்திருந்தாங்க. அதே நேரம் கைவிடப்பட்ட நிலையில மீட்கப்பட்ட அந்த குழந்தையோட பெற்றோரையும் அவங்க கைது செய்திருந்தாங்க. ஒலுவில் பிரதேசத்தைச் சேர்ந்த குழந்தையோட தந்தை, நிந்தவூர் பிரதேசத்தைச் சேர்ந்த குழந்தையோட தாய் ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டிருந்தாங்க. குறித்த தந்தை தாய் ரெண்டு பேருக்குமே வயது 17 அப்படிங்கிறதும், அவங்க ரெண்டு பேருமே திருமணம் ஆகாத நிலையில தான் இந்த குழந்தை அவங்களுக்கு பிறந்திருக்கின்றதும், அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்றதும் விசாரணைகள் மூலமா தெரிய வந்திருக்கு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த சிறுமி தன்னோட வீட்டில் வச்சுதான் இந்த சிசுவை பெற்றெடுத்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த சிறுமியோட காதலன் வீட்டுக்கு போய் தானே குழந்தையை வளர்க்குறதா சொல்லி அதை எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்றதும் ஆரம்ப கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா அந்த சிறுவன் அவங்களோட ஒரு உறவுக்கார பெண்ணுக்கு தொலைபேசி மூலமா அழைப்பை ஏற்படுத்தி, ஒலுவில் பகுதியில நான் ஒரு பெண் குழந்தைய கண்டெடுத்திருக்கிறேன், உங்களுக்கும் பெண் குழந்தை இல்லை, இதை நீங்க வளர்க்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த உறவுக்கார பெண்ணும் சம்மதம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தையோட தொப்புள் கொடி சரியான முறையில் அகற்றப்படாததால அதிக அளவு இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா அந்த குழந்தைய ஒலுவில் வைத்தியசாலையில சேர்த்திருக்கிறாங்க. ஆனால் கதை எப்படி பரவி இருக்குன்னா, ஒலுவில் அண்டிய பகுதியில நபரொருவரால ஒரு குழந்தை கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இப்படிதான் அந்த பகுதியில கதை பரவி இருக்கு. இந்த பின்னணியில தான் விசாரணை செஞ்சப்போ அந்த குழந்தையோட பெற்றோர்களான அந்த சிறுவனும் சிறுமியும் கைது செய்யப்பட்டிருக்காங்க.